எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் முதல் வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து பாருங்கள். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் தமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். இதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் ஒரு சிறையிருப்புக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நாம் உணர்ந்து ஜெபிக்கிறோமா என்பதை கவனித்து பாருங்களேன். கடந்த நாட்களில் ஒரு தாயார் என்னை தொலைபேசியில் அழைத்து பேசினார்கள். ஐயா, என் மகளுடைய வாழ்க்கை கண்ணீரின் பாதையில செல்லுகிறது. அவளுடைய கணவன் அன்பு செலுத்துவதில்லை, அவளுடைய கணவன் வேலைக்கு செல்லுவதில்லை, அவளுடைய கணவன் வீட்டு செலவுக்கு பணம் கொடுப்பதில்லை, அவளுடைய கணவன் வேறு ஒரு தொடர்பில் இருக்கிறார். இதோ என் மகள் ரெண்டு பிள்ளைகளை வைத்து அழுது கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி தன் மகளுக்காக ஜெபிக்க சொன்னார்கள். அப்பொழுது அந்த மகளிடத்தில் நான் பேச விரும்புகிறேன், உங்கள் மகளை என்னை தொலைபேசியில் அழைக்க சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த சகோதரி என்னை தொலைபேசியில் அழைத்த பொழுது நான் கேட்டேன், மகளே, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார். சரி, ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்லுவாயா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார். ஒருவேளை வேதத்தை ஆகிலும் வாசிப்பாயா என்று சொன்னேன். என் வாழ்க்கையில நான் கடந்து போகிற துன்பம், நிந்தை, அவமானம், நெருக்கம், அன்பற்ற வாழ்க்கை, இதெல்லாம் பார்த்து எனக்கு ஜெபிக்கிறதே மறந்து போச்சு. ஆலயத்துக்கு போகவே விருப்பம் இல்லை, நான் கர்த்தரை தேடுறதே இல்லை அப்படின்னு சொன்னான். அப்ப நான் சொன்னேன், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனா உனக்கு துன்பங்களும் நெருக்கங்களும் வந்த பொழுது நீ கர்த்தரை விட்டே தூரம் போய்விட்டேன் என்று சொல்லுகிறாயே, அப்படியானால் எப்படி உன் சிறையிருப்பு மாற்றப்படும் என்று கேட்டேன். அவ சொன்னா, போட்டியா, வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு வாழவே விருப்பம் இல்லை என்று சொன்னார். அப்பொழுதுதான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து ரட்சிக்கிற தேவன். அழகா பாடுறோம் தெரியுமா? என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அந்த மகளுக்கு சொன்னேன், ஏம்மா, நீ ஒரு கிறிஸ்தவ பெண், கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவள். நான் பாலசுப்ரமணியன், தேவனை அறியாத குடும்பத்துல பிறந்தவன். நான் கர்த்தரை தேடின நாட்கள்ல அவர் எனக்கு தன்னை வெளிப்படுத்தி ஆசீர்வதித்தார். நீ ஏன் கர்த்தரை தேடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவருடைய அன்பை குறித்து, ஆண்டவருடைய இரக்கங்களை குறித்து, அவர் பாராட்டுகிற கிருபைகளை குறித்து, அவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவன் வாழ்க்கை எந்த அளவுக்கு மேன்மையாய் உயர்த்தப்படுகிறது என்பதை குறித்து ஒரு பத்து நிமிஷம் அந்த மகளிடத்துல பேசின பொழுது அவ சொன்னான், நான் அன்னையிலிருந்து கர்த்தரை நேசிச்சு தேடுறேன் ஐயா, உண்மைதான், நான் தான் கொஞ்சம் கர்த்தரை விட்டு தூரம் வந்துட்டேன்னா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை திட்டமாய் அறிந்து கொள்ளுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மில் பிரியம் வைத்து நமது சிறையிருப்பை திருப்புகிற தேவன். அல்லேலூயா. ஆமா, சிறையிருப்பு நமது வாழ்க்கையில இருக்கிறது உண்மைதான். சிறையிருப்பு நமது வாழ்க்கையில அனுமதிக்கப்படுகிறது உண்மைதான். சில நேரம் சிறையிருப்புக்குள்ள கடக்கும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் தேவன் நம்மீது பிரியம் வைத்து நமது சிறையிருப்பை திருப்புகிறவர். அல்லேலூயா. ஆகவே உங்க வாழ்க்கையில ஏதாவது சிறையிருப்புல இருந்தா சோர்ந்து போகாதீங்க. அவர் யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினது போல தம்முடைய பிள்ளைகளாகி உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாழ்க்கையில போராட்டங்களோடு நிம்மதி இல்லாமல் சோர்ந்து போய் அழுது கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் அழுகையோடும் புலம்பலோடும் வருவார்கள், நான் அவர்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன் என்று சொன்னீரே. உமது பிள்ளைகளின் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்று, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ரேனியஸ், உனக்கு கர்த்தர் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை கைவிட்டு விடாமல் பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி சகாயம் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் தேவ சமூகத்துல வந்து மன்றாடி அழுது போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ உமது பிள்ளைகளின் துக்கம் சந்தோஷமாய் மாறுபடி உமது நேசக்கரம் அவர்களுக்கு நேராக நீட்டப்படுவதாக உங்க நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். மைக்கேல், கர்த்தர் நிச்சயமாய் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், உன்னை விடுவிப்பார், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். தகப்பனே, நீரே கர்த்தரப்பா. நீர் கர்த்தர் என்பதை விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். நீர் கர்த்தர் என்பதை விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். மகளே சாந்தி, நீ தனிமைப்படுத்தப்பட்டவளா இன்றைக்கு இருக்கிறாய் அல்லவா? கர்த்தர் உனக்கு பார்த்து சொல்லுகிறார், நீ தனிமையானவளும் கைவிடப்பட்டவளும் அல்ல. கர்த்தர் தமது முகத்தை உன்மீது பிரகாசிக்க பண்ணி உனக்கு இரக்கம் பாராட்டுவார், உன் சிறையிருப்புகள் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். நன்மையினால் கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.